இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே அவன் இடரும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நாம் சத்துருக்களுக்கு துன்பம் வரும்போது அதை கண்டு நாம் மகிழ்ச்சி அடையக்கூடாது அவர்கள் இடறி விழும்போது நம் உள்ளம் சந்தோஷப்படாமல் இருக்க வேண்டும் நாம் நம் சருக்களின் துன்பத்தில் சந்தோஷப்பட்டால் அது நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வைக்கு இருக்கும் நாம் அனைவரும் எப்பொழுதும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு பயப்படும் பயத்தோடு அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய மகா பரிசுத்தம் உள்ள நாமும் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக தேவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்